வரவேற்கத்தக்க செயல், ஒரு அமல் என்று சொல்லணும். இதற்கு உதாரணம் ஒரு செய்தியை சொல்லணும்னா, நபித்தோழர்கள் ஒரு செய்தியை சொல்றாங்க. முன்னால் வாழ்ந்த ஒரு மனிதருடைய செய்தியை சொல்லி காட்டுறாங்க. கடன் கொடுத்தவர் கிடைக்கிற ஒரு மாபெரும் ஹிபத், ஒரு பெரிய அன்பளிப்பு என்ன என்பதை உங்களுக்கு சொல்லுகிறோம். அவர் கடைசி கட்டம், இஸ்ராயேல் உயிரை வாங்குவதற்கு வந்து நிற்கிறார். அவர் இறக்கப்பட்டார் தெரியுது. ஏப்பா நீ ஏதாவது உலகத்துல நல்ல காரியம் செய்திருக்கிறாயா என்று கேட்கிறாப்புல. அவர் வந்து எனக்கு தெரிந்து இது வரைக்கும் நல்ல காரியம் செய்ததா எனக்கு புலப்படலை, ஞாபகத்துக்கு வரலன்னு சொல்றாப்புல. மீண்டும் வானவர் கேட்கிறார். யோசிச்சு பாரு, கடை சொல்றது ஒரு நல்ல காரியம் செய்திருக்கிற உலகத்துல என்ன சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, மரணப்படுக்கை இருக்கிறவர் சொல்றாரு, நல்லா யோசிக்கணும், சிந்திக்கணும். கடன் கொடுக்கிற முறை எப்படி, கடன் வாங்கியவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், கடன் கொடுத்தவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த செய்தி நமக்கு வட்டுருக்கமாக சொல்லி காட்டுகிறது. என்னப்பா செய்தி சொல்லணும்னா, நான் கொடுக்கல் வாங்கல் செய்கிற ஒரு சின்ன ஒரு முதலாளி. கொடுக்கல் வாங்கன்னு வச்சுக்கிறீங்க, இப்போ கொடுக்கல் வாங்க சொன்னாலே வட்டின்னு நினைக்கிறாங்க. வட்டில்லாம் கடன் கொடுத்து என்னிடத்தில் திருப்பி தருகிறவர்களும் உண்டு. சிலர் வசதி படைத்தரும் வாங்குவார்கள். ஆனால் வாங்குகிற நேரத்தில் சில கால அவகாசம் எங்கிட்ட கேட்பாங்க, நான் கடன் கொடுக்கணும் உங்களுக்கு, ஆனா வந்து அடைக்க முடியல, கொஞ்சம் காலம் சொல்லி கொஞ்சம் அவகாசம் கொடுப்பாங்களா சொல்ற அந்த மனிதர். இப்படியே நடந்து கொண்டு இருந்துச்சு. சில ஏழைகளும் என்னிடத்தில் கடன் வாங்குவார்கள். பெரிய முயற்சி எடுத்து கடன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பெரிய மான பிரச்சனையோடு அவர்கள் இருப்பார்கள். என்னை பார்ப்பதற்கும் பேசுவதற்கும் கூச்சப்படுவார்கள். அப்படி இருக்கிறவங்க ரொம்ப ஏழை, கடன் வாங்கி கொடனா கொடுக்க முடியாது. வாங்கியது எதற்கு? ஏதோ முக்கிய தேவைக்கு, ஆடம்பர செலவுக்காக இல்லை, தன் வாழ்வாரத்தை அன்றைய பொழுதை போக்கணும் என்பதற்காக வேண்டி கடன் வாங்கியிருப்பாங்க. உங்களுக்கு சுருக்கமா சொல்லப்போ நீங்க சொல்ல கேள்விப்பட்டிருக்கிற நம்முடைய ஊர்ல ரொம்ப வறுமை, நீங்க சொல்லியிருக்கிறீங்க, நானும் வறுமையில கஷ்டப்பட்டவங்க. கடற்கரைக்கு போய் வளைச்ச மீனை வித்த பிறகுதான் அதுக்கு பிறகு வீட்டுல உல வைக்க முடியும். அவ்வளவு வறுமை இருந்திருக்கு. நான் பட்ட கஷ்டம் அதுதான். தேசங்களில் வாங்கி சாப்பிட்டா தான் என்னுடைய பசி தீரும் எங்களுக்கு. அந்த கட்டம், அந்த அரிசியினுடைய தன்மையோ படுமோசமானது ஒரு கட்டத்துல இருந்துச்சு. கடுமையா வாட வரும், அவ்வளவு கஷ்டத்துல வாழ்ந்திருக்கிறோம். அந்த மாதிரி ஏழை என்பவர் வறுமையில் இருக்கிறார். அனாவசிய தேவைக்கல்ல, தன் சுய தேவைகளை வறுமையை போக்குவதற்கு, பசியை போக்குவதற்கு கடன் வாங்கி இருக்கிறார். மிக ஏழை.
மீண்டும் கொடுக்க முடியல. நான் செய்த காரியத்தை அவர் சொல்லி காட்டார். நான் அவங்கள கூப்பிட்டு இங்க வாங்க, தர முடியல, இல்லை இந்த கடனை அவங்களுக்கு வஜா பண்ணிடுறேன், விட்டுறேன், நீங்க போய்க்கிறங்க, இதை நினைச்சுக்கிட்டு இருக்கணும் சொல்லியிருக்கிறார். அந்த மாணவர் சொல்லுகிறார், அல்லாஹ்விடம் பெற்றிருந்த செய்தி, நீ சொர்க்கத்திற்கு நுழைந்து விட்டாய். பெரிய அமல் செய்யல, மனித நேயத்தோடு மனிதன் படுகிற கஷ்டத்தை உணர்ந்து தன்னால் ஏண்ட உதவியை செய்த காரணத்தினால் அவர் சொர்க்கம் செல்கிற அளவுக்கு இந்த கடன் அவரை ஆக்கியிருக்கிறது. கடன் கொடுத்தார், கடன் வாங்கினார், கடனை தள்ளுபடி செய்தார், சொர்க்கம் சென்று விட்டார் என்பது இங்கு நமக்கு சொல்லுகிற செய்திகளா. அப்ப கடன்ல இவ்வளவு பெரிய மகிமை இருக்குது. இப்ப வசனத்துக்கு வருவோம். குர்ஆன்ல பெரிய சூரா இருக்குங்க, சூரத்து பக்கரா என்பது அதற்கு பெயர். இந்த சூறாவிலேயே பெரிய ஆயத்து இருக்குது. சின்ன ஆயத்து உங்களுக்கு தெரியும், இன்னா ஆத்தினா கல்கௌசர் தெரியும். பெரிய ஆயத்து இருக்கு. அந்த ஆயத்தும் சூரத்துல் பக்கராவில பதிவாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட 1.25 பக்கம் இருக்கு ஒரு ஆயத்து மட்டும். அது தொடங்குறது என்ன, எப்படி தொடங்குனா கடனை பத்தி தான் நல்லா பேசுறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா ததாயன்து பிதைனின் இலா அஜல் முஸம்மா ஃபக்துபூஹு. இந்த கடைசி வசனத்தை ஒரு செய்தியை சொல்றேன், கேட்டுக்கு அப்புறம் சொல்றேன். என்ன தொடங்குறான்னா, முதல் ஆயத்து வசனத்தை தொடங்குறான். ஈமான் கொண்டவர்களை நீங்கள் கடன் கொடுக்க நினைத்தால் குறிப்பிட்டு தவணையை சொல்லி பாருங்கள், சொல்லிட்டு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அண்ணன் தம்பிங்கிறது இல்லை, யாரா இருந்தாலும் கடன் கொடுக்கிறையா, கடன் கேட்கிறாரா, நல்ல முகத்தோடு சிரித்த முகத்து கடன் கொடு. கொடுத்த கடனை குறிப்பிட்ட தவணை வைத்து எழுதி வைத்துக் கொள். ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹ் சொல்ற உபதேசம். கடைசியா சொல்ற அந்த வசனத்துல, வத்தகுல்லா லஅல்ல வத்தகுல்லா யுஅல்லிமுக்குமுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு படித்து தந்திருக்கிறேன், நான் வாத்தியாரு ஆசிரியர்னு சொல்லி அந்த வசனத்துல கடைசியா முடிக்கிறான் அல்லாஹ் தஆலா. ஏன்னா உங்களுக்கு நிறைய செய்தி தெரியாது. கடன் பிரச்சனை எப்படி இருக்கணும் என்று அல்லாஹ் அந்த வசனத்துல, நீ பயணத்தில் போகிறாய், உனத்தில் தெரியாத முகம் பணம் கேட்கிறார், சாட்சியை வைத்துக்கொள், ஆண்கள் சாட்சி எத்தனை பேர் இருக்கணும், பெண்கள் சாட்சி எத்தனை இருக்கணும் என்பது போன்ற அனைத்தும் அந்த வசனத்தில் மிக தெளிவாக சொல்லி காட்டுறான். சொல்றான், யோ அல்லிமுக்குமுல்லா, அல்லாஹ் உங்களுக்கு கற்று தந்திருக்கிறான், அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்துல கடனை பற்றி நிறைய செய்திகள் சொல்றான். சொல்றது பக்கராவுல கடைசி வசனமாக அந்த வசனம் இருப்பதை பார்க்கிறோம். இல்லா மாபுசமாத்துக்கு மேல உள்ள வசனம் நிறைய அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எப்படி கொடுக்கணும், கொடுக்கிற முறை எப்படி, கொடுத்தா என்ன செய்யணும், எப்படி காத்தி இருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் தெளிவா நமக்கு சொல்லிக்காங்க. ஏன்னா பணம் என்ன மனதிற்கு அவசியமான ஒன்று என்பதை நம்ம ஏமாளியா இந்த என்ன நடக்கு தெரியுமா? பணம் கொடுத்தவன் கவலைப்படுறான், பணம் வாங்கியவன் மிதப்பா இருக்கிறான் இல்லையா? முடிஞ்சா பாத்துக்க. இது வந்து மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட செய்தியை சொல்றோம் உங்களுக்கு. தெனாவட்ட பேசுறது, கஷ்டப்பட்டு நடந்து நடந்து வீட்டுக்கு வந்து பணத்தைய நகையை வாங்கிட்டு போயிட்டு இவன் சொந்தக்காரன் சொல்லி கொடுத்துட்டு இவன் அலையிறான், கொடுத்து கொடுத்து அலையும் போது முடிஞ்சா பார்த்துக்க அப்படின்னு சொல்லி சொல்லுகிறதை பார்க்கிறோம். கடன் கொடுத்தவன் அம்போ, கடன் வாங்கியவன் நிம்மதியா இருக்கிறான். இது மார்க்கத்தில் தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லி சொல்லி காட்டுறோம். அல்லாஹ் போதுமான. இப்படி ஒரு செய்தி இருக்கு. அல்லாஹ் தஆலா ஹதீஸ் நமக்கு வருது, முஸ்லிம் என்று ஷரீஃப்ல வருது, யக்ஃபிருல்லாஹ் லிஷ்ஷஹீதி குல்லு தம்பு. ஷஹீதுனா தெரியும்ல, மார்க்கத்திற்காக வேண்டி தீனுக்காக வேண்டி உயிரையே கொடுப்பது. இது எதுக்கு? தீன் பாதுகாக்கப்படுவதற்கு, மார்க்கம் நிலைத்திருக்கணும், இறைவனுடைய வார்த்தை நிலைத்திருக்கணும் என்பதற்காக வேண்டி. உங்களுக்கு என்ன நிறைய செய்தி தெரியும், பிலால் ரலியல்லாஹு வரலாறு தெரியும், எத்தனை செய்யும், அவங்க ஏன் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டாங்க. உயிர் போனாலும் பரவாயில்லை, என் இதயத்தில் களிமா தையமா தங்கியிருக்கணும் என்பதற்காக வேண்டி முழு உடலையும் இறைவனுக்காக தியாகம் செய்தார்கள். அப்படிப்பட்ட ஷஹீத், இந்த ஷஹீதுக்கு தான் உயர்ந்த அந்தஸ்து ஹதீஸ் சொல்லுது. நபி சொல்றாங்க, யக்ஃபிருல்லாஹ் லிஷ்ஷஹீத் குல்லு தம்பு, எல்லா குற்றத்தையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். இல்லத்தை, கடனை மட்டும் ஷஹீதா இருந்தால் மன்னிக்க முடியாதுங்க. ஒரு ஷஹீத் இருக்கிறான், எல்லா பாவம் மன்னிக்கப்படும். இல்லத்தை, அவன் கடன் வாங்கியிருந்தால் அவன் பாவம் மன்னிக்கப்படவே செய்யாது, ஷஹீதா இருந்தாலும் கூட. அப்ப எங்க போய் நிக்குது பாருங்க. ஷஹீதுங்கிற உயர்ந்த அந்தஸ்து. அந்த ஷஹீத் அந்தஸ்தை பெறுகிற மனிதருக்கு இந்த செயல் இருந்து விட்டால் வேற எந்த செயலும் இல்லை. கடன் வாங்கி இருக்கிறார், கடனை அடைக்க முடியல, கடன் கொடுக்க மூத்தா போயிட்டார், ஒண்ணும் செய்ய முடியாது. இதை கேட்டிருக்கலாம். நபி அவங்கள்ட்ட வந்து அவர்களால் வாழ்க்கையில ஜனாசா தொழு வைப்பாங்க. என்ன தொழுகை? பாவ மன்னிப்பு கேட்கறதுக்காக தொழுகை. இந்த தொழுகை நபி கேட்டா எவ்வளவு பெரிய மகத்துவம் இருக்குது. ரசூல்ல கேட்பாங்க, இவரு கடன் ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்பாங்க. இல்லைன்னு சொன்னா தொழு வைப்பாங்க, இல்லைன்னு தொழு வைக்க மாட்டாங்க. நீங்களே உங்க சாஹிபுகளுக்கு தொழு வச்சுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்படி ஒரு செய்தியில, ஒரு வரலாற்று செய்தியில ஹதீஸ்ல வருது, ஒரு நபித்தொழு ஜனாசா வந்திருக்குது. அவர் ஏழை சஹாபி, கடன் வாங்கியவர். கேட்கிறாங்க சஹாபா கேட்ட ஆமான்னு சொல்றாப்புல. ரசூல்லா போறாங்க. அந்த சபையில் இருந்த அபு கத்தாத்தா சஹாபிக்கு மனம் பொறுக்கலை. என் நண்பருடைய அந்த இறுதி சடங்குல நபியுடைய பிரார்த்தனைகள்லாம் அவங்க பாடி என்ன என யார் சொல்லலாம் போறாங்க, நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் இந்த சஹாபிக்காக வேண்டி.
என்று பொறுப்பேற்ற பிறகு நபி அவர்கள் அந்த சஹாபியை தொழ வச்சிருக்கிறாங்க, ஜனாசா தொழுகை. அப்ப வந்து நம்ம சுன்னத்து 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 பரலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இது இந்த கடனுங்கிற பிரச்சனை பெரும்பாலும் இஸ்லாமியர்கள் லேஸ் காட்டுறாங்க. இது என்ன பெரிய செய்தியா, இது என்ன பெரிய பிரச்சனையா? மூத்து என்பது நடந்து போக மூத்து வருது, படுத்தா மூத்து வருது, நின்றா மூத்து வருது. கடன் வாங்கிட்டு மூத்தா போயிட்டோம்னா என்னத்துக்கு ஆகும்? என்னத்துக்கு? ஒண்ணுக்கு ஆகாது. நம்ம செய்த நன்மைகளுக்கு இங்க ஷஹீதுக்கு இந்த பாடுனா ஹாஜிகளுக்கு என்னங்க? ஷஹீதுக்கு பாவம் மன்னிக்கப்படாது, கடன் வாங்கிட்டு மூத்தா போயிட்டா மன்னிக்கப்படாதுன்னு சொல்லி அல்லாஹ் ஹதீஸ் சொல்லும் போது 10 ஹஜ்ஜி 20 ஹஜ்ஜி செஞ்சா அவருடைய பாவம், அவருடைய பிரச்சனை என்ன? ரொம்ப லேஸ். அதனால கடன் வாங்கியவர்கள் உடனே கடனை திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிற சிந்தனை இருக்கணும். கடன் வாங்கியவர் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். கடன் வாங்கி தன் வாரிசுகளிடத்தில் நான் இன்னாரிடம் இவர் வாங்கியிருக்கிறேன் என்று சொல்ல வேண்டும் என்பதெல்லாம் மார்க்கம் நமக்கு சொல்லித்தர செய்திகளாகும். நபியுடைய பிரார்த்தனை இந்த கடன் பிரச்சனையில உம்முல் முஃமினா ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கான யதுஉ ஃபி ஸலாத்தி யகூலு அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் மஅஸமி வல் மக்ரமி என்று துஆ செய்வாங்களாம். ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும். இன்னொரு ஹதீஸ்ல வந்து தஹஜ்ஜத்துன்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் இது வந்து முஸ்லீம்ல புகார்ல வருகிற செய்தி சொல்லுவாங்க. என்ன அர்த்தம்னா, இறைவனே நான் உன்னிடத்தில் பாவம் செய்யாமல் இருப்பதை உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுறேன். ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, நான் பாவம் செய்யக்கூடாது. வல் மகரமி, கடன் வாங்குவதை விட்டு உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். இப்படி அடிக்கடி கேட்பாங்க. ஃபகாலஹு காயிலுன், அந்த சபையில இருக்கிற ஒருத்தர் கேட்கிறாரு, யா ரசூலல்லாஹ் மா அக்ஸரு மஸ்தஈது யா ரசூலல்லாஹ், ஏன் அடிக்கடி நீங்கள் மகரமை பற்றி கேட்டுக்கிட்டே இருக்கிறீர்கள்? மகரமும் மகரமும் சொல்லிக்கிட்டே இருக்கிற, கடன் வாங்கக்கூடாது, கடன் வாங்கினா அடைக்கணும், கடன் வருவது அடைப்பதற்கு முன்னே மூத்து வந்துடக்கூடாது என்று அல்லாவோட ஏன் அழுது அழுது கெஞ்சி கெஞ்சி ஏன் கேட்கிறீங்க அப்படின்னு ஒரு சஹாபி கேட்கிறார். சொன்னாங்க, ஃபஇன்ன ரஜுல் இதா கரம ஹத்தஸ ஃபகஸப வவஅத ஃபஹலஃப. கடன் வாங்கியவன் என்ன செய்யறான்னா பொய் உரைப்பான். எப்பங்க தர்றீங்க? தர்றங்க, தந்துருவாங்க, நாளைக்கு வருதுங்க. பொய் உரைப்பான். வாக்கு கொடுத்தால் ஃபஹலஃப, அடுத்த மாசம் பணம் வந்துருங்க அப்படின்னு வாக்கு கொடுப்பாரு. இவர் கடன் வாங்கி வீட்டுக்கு போற அடுத்த மாசம் வந்துருங்க. ஆக இப்படி இந்த பொய்யனாக இருக்கிறான் கடன் வாங்கியவன், வாக்கு தவறியவனாக இருக்கிறான். இந்த இரண்டு குணமும் முனாஃபிக்கின் குணம்.
பொய் உரைப்பவனும் வாக்கு தவறுகிறவரும் இந்த குணம் நற்குணம் இல்லை, இது மனிதத்தன்மை அல்ல. எனவே இதிலிருந்து அல்லாஹ்வோட பாதுகாப்பு தேடணும் என்பதற்காக வேண்டி நான் எல்லா தொழுகையிலும் அதிகமாக நடத்தில் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன் சஹாபாக்கள் நபி சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னு சொன்னா நபியை கடன் வாங்கி இருக்கிறாங்க, வரலாறு வருது. எப்படி அடைத்தாங்கிறது வரலாறு நமக்கு வருது. ஆனா கடன் வாங்குகிற சூழ்நிலை ஏற்படத்தான் செய்யும். வேற எந்த கடனும் இல்லை, வட்டில்லா கடன் வாங்கணும், வாங்கியவர் முறையா திருப்பி கொடுக்கணும் என்பதை தான் உங்களுக்கு சொல்லி காட்டுறோம். கடைசி ஒரு செய்தி சொல்லி முடிச்சுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அந்த கடனை வாங்குறத திருப்பி கொடுத்தான் ஆகணும். இது ஒரு ஹதீஸ் வருது. எப்படின்னா அந்த ஹதீஸ் வந்து முஸ்லிம் அஹ்மத் முஸ்லீம்ல வருது, புகாரில் வருது, முத்தஃபக் நிலை வருது. எப்படின்னா ஒரு மனித கடன் வாங்க போறான், வாங்குறவனுக்கு உள்ள என்ன பண்ணா எப்படியா திருப்பி கொடுத்துடணும் அப்படி எண்ணத்தோட போறான். அவனுக்கு என்ன மதிப்பு? கடன் வாங்க போறவன் மாப்பிள்ளை தானே, மச்சான் தானே, அண்ணன் தானே, பார்த்துக்கலாம். வாங்க போகும்போதே எண்ணம் சரியில்லை. இந்த ரெண்டு எண்ணத்தையும் நபி சொல்லி காட்டுறாங்க. மன் அகத யுரீது அதாஹா அத்தல்லாஹு அன்ஹு. ஒரு மனிதன் கடன் வாங்க போகிறான், வாங்குவதற்கு முன்னாடி இந்த கடனை அடைக்கணும் அப்படி சிந்தனையோடு போகிற பொழுது அத்தல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் அந்த கடனை அடைப்பதற்கு ஏற்பாடு செய்யணும். வமன் அகத யுரீது இஸ்லாஃபஹா அஸ்ஃபலஹுல்லாஹ். கடன் வாங்குற பொழுது வாங்க பொழுது அவன் எந்த எண்ணத்தில் போகிறான் அந்த எண்ணத்தை அல்லாஹ் முறியடித்து வரும் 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 கொடுக்க முடியாது. அடுத்து நாணப்பட்டு திட்டு வாங்கி ஏசி பேசி அவன் மனித பண்பையெல்லாம் அவனுடைய தன்மானமெல்லாம் பறிபோகிற அளவுக்கு இழிவாக்கப்படுவான். பார்க்கறோம்ல, கடன் கொடுத்தவன் சில நேரத்துல கேட்கிற கேள்வி பாதுகாக்கணும். அல்லாஹ் தாலா கடன் வாங்கிட்டா அதை கொடுக்குற வரைக்கும் நிம்மதி இருக்கவே இருக்காதுங்க. இன்னைக்கு வந்துருவானோ, நாளைக்கு வந்துருவானோ, என்ன கேட்பானோ, எப்படி பேசுவானோ, இதையெல்லாம் பார்க்க. இன்னும் சொல்லப்போனா இந்த வட்டி கடன் வாங்குறது படு மோசமான நம்ம எல்லா கிராமங்களும் இப்போ மிகச்சிருச்சு. நான் தெளிவா சொல்றேன், ஒரு சின்ன துவா ஓதுறதுக்கு பணக்காரங்க செய்யறாங்க. நீங்க கடன் வாங்கி செய்யணுமா? அப்படி யாருக்கு அனுமதிக்குதா? அவங்க செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்காக நீ கடன் வாங்கி செய்யணும் அவசியம் இல்லை. அது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? ஒரு சின்ன நிகழ்ச்சிக்கு, திருமண நிகழ்ச்சி, இன்ன பல நிகழ்ச்சி அவங்கெல்லாம் செய்திருக்கிறாங்கன்னு சொல்லி பல பேர்த்த கடனை வாங்கி நிகழ்ச்சி செய்வதனால் நமக்கு ஈனம் தானே தவிர, நமக்கு கஷ்டம் தானே தவிர மன அமைதி என்பது இல்லை என்பதை உணர வேண்டும் என்று சொல்லி காட்டுறோம். கடன் என்பது வாங்க வேண்டும் மட்டும் கடன், கடனை திருப்பி கொடுக்க வேண்டும். ஆனா கொடுக்கிற கடன் முறையோடு கொடுத்தாக வேண்டும் என்பதை எல்லாம் உணர்ந்து வரவுக்கு தக்கவாறு செலவு செய்யணும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
மார்க்கம் மிக தெளிவா சொல்லுகிறது. இப்படியெல்லாம் கடனை கொடுத்து அடைக்கிற வாய்ப்பு நம்ம பெறணும். கடன் எல்லாரும் வாங்கிறாங்க, வாசல்ல வாங்கியிருக்கிறாங்க. நிறைய வரலாறு சுருக்கமா ஒரு செய்தியை சொல்லி காட்டுறேன். நபி ஒரு செய்தி சொல்றாங்க, முன்னால் நடந்த செய்தி, புகார்ல இருக்கிற செய்தி. ஒரு பெரிய வியாபாரி, வசதி படைத்தவர், வியாபார சந்தைக்கு வர்றாரு. வந்த உடனே பிசினஸ்ல பணம் எல்லாம் போயிருச்சு. ஆனா இந்த சில ஜாமான்கள் வாங்கி ஆகணும், பணம் இல்லை. ஊர் வேற ஊர், வேற மக்கள், வேற மொழி. அப்ப என்ன செய்யறான்னா, ஆள்கள் விசாரிக்கிறாரு, செல்வந்தரை பார்க்கிறாரு. இவன் வசதி உள்ளவர் தான், இப்ப இல்லையே, போயிட்டு வர முடியாது. அப்ப ஒருத்தர் கேட்கிறாரு, எனக்கு கொஞ்சம் இவ்வளவு 1000 தீனார் தங்க காசு வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. கொடுக்கிறவர் கேட்கிறாரு, யாருக்கு சாட்சி? ஒருத்தரும் இல்லை. பொறுப்பு யாரு? ஒருத்தரும் இல்லை. அவர் வாங்குறவர் சொல்றாரு, அவர் உண்மையான இஸ்லாமியர், நபியுடைய காலத்துக்கு முன்னால் நடந்த நிகழ்ச்சி சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹ்வை சாட்சி ஆக்குகிறேன். இதுக்கு இந்த வரலாறு எப்படின்னா, கடனை எப்படி திருப்பி கொடுக்கிறார் என்பதுதான் உங்களுக்கு சொல்லுகிற இந்த வரலாறு. அந்த தீனாரை வாங்குகிறார், மீண்டும் கேட்கிறார், அல்லாஹ் சாட்சி, எனக்கு யாருமே இந்த ஊர்ல தெரியாது. கடனை கொடுத்துறார், நல்ல மனுஷனா தெரியுறான்னு சொல்லி. தவணை எழுதப்படுகிறது, தவணைக்கு கொடுக்க வேண்டும். பணம் வாங்கியவர் வாங்கிவிட்டு ஊருக்கு செல்கிறார். அந்த எப்படி வரணும்னா, கடல் வழி மார்க்கம் அந்த ஊருக்கு வரணும். அவர் வாங்குற ஒரு ஊருக்கும் இவருக்கும் வேற இந்த மாதிரி நடப்பாதெல்லாம் கிடையாது. பணத்தை வாங்கிட்டு போயிட்டாரு. கரெக்டா அந்த தேதி கொடுக்கறதுக்காண்டி பணத்தை எடுத்துக்கிட்டு வாங்கியவர் கடற்கரை ஓரத்துல, ஆத்துக்கரை ஓரத்துல நிற்கிறார். சரியான புயல் காற்று, சரியான காற்று, போக்குவரத்து வத்தையும் இல்லை, ஒன்று தெரியும், வத்தையும் இல்லை, ஒண்ணும் இல்லை, போக முடியாது. கடன் வாங்கியவர் துடிக்கிறார், கொடுக்கணுமே, அல்லா மீது நம்பிக்கை வச்சு வாங்கிட்டு வந்துட்டோமே. கடன் கொடுத்தவர் அதே மாதிரி அக்கறையில் நிற்கிறார். அல்லா மீது வச்சுட்டு போனவர் வரும் தருவார். என்ன சும்மா கொஞ்சம் நஞ்சமா 1000 தீனா தங்க காசுல. அவர் அங்க நிற்கிறார், இங்க நிற்கிறார், ஒண்ணு செய்ய முடியல. கடைசியா இந்த கடன் வாங்கிய ஒரு சூழ்ச்சி ஒரு யாமுடைய சிந்தனைக்கு வருகிறது. இந்த மூங்கில் மாதிரி ஒரு கலை மாதிரி எடுக்கிறார். எடுத்து அது துவாரம் விட்டு பேர் எழுதி அந்த 1000 பொற்காசுகளையும் வைத்து அடைத்து மிதக்க விட்டு அல்லாட பாதையில இறைவன் நீ பாதுகாத்துக்கொள் என்று அல்லாட பொறுப்பு சாட்டி மிதக்க விட்டுறான்.
கடன் கொடுத்தவன் பார்க்கிறாரு, கடைசியில நேரம் ஆயிடுச்சு, இந்த வத்தையும் காலம் முன்னையும் காலம் ஒன்றுமே இல்லை. சரி கடன் கொஞ்சம் அதான் வீட்டுக்கு பிறகு சொல்லி ஓரத்துல நீங்க பார்த்தா கொஞ்சம் முள்ளி சுள்ளி சுள்ளியா கிடந்திருக்கு, கட்டைகள் கிடந்திருக்கு, இதெல்லாம் கிடந்திருக்கு. இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் வீட்டுக்கு கொண்டு போயிருக்கிறார். இது நபி சொன்ன வார்த்தை, ஹதீஸ். கூட்டிட்டு போய் அவர் பார்த்துக்கிறார். பார்த்துட்டு அந்த கட்டையை தரிக்கிறார். ஒவ்வொன்றா தரிக்கும் போது கடைசியில ஒரு கட்டை ரெண்டா பிளக்குது, அந்த காசு இருக்கு, பேப்பரும் இருக்கு, எழுதின பேப்பர் இருக்குது. எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். அல்லாஹ் எங்க கொண்டு சேர்த்திருக்கான்? எந்த எண்ணத்துல வாங்கினாரு? ஏப்ப விடுறதுக்கா? இல்ல, நல்ல எண்ணத்துல வாங்கினாரு. நல்ல எண்ணத்தோடு திருப்பி கொடுக்க நினைக்கிறார். அல்லாஹ் எப்படியோ கொண்டு போய் அவர் கையில சேர்த்துட்டான். மகிழ்ச்சி அடைகிறார். சில காலத்துக்கு பிறகு வருகிறார் மீண்டும் கடன் வாங்கி வர்றது ஊருக்கு. அவர் தெரியாதுல்ல. வந்து பேசுகிற பொழுது கடன் தரணும், உங்களுக்கு தரணும் அப்படின்னு சொன்ன, நீங்க கொடுத்த காசு, நீங்க அனுப்பிய காசு கிடைச்சிருச்சு. ரொம்ப காலத்துக்கு பிறகு சந்திக்கிறாங்க ரெண்டு பேரும். எனவே இது ஏன் சொல்றோம்னா, கடன் என்பது மனிதனுக்கு ஒரு தவிர்க்க முடியாத செயல்தான். கடன் வாங்கியவர் கடனை கொடுக்கன்னு சொல்லி நல்ல எண்ணத்தோட கொடுத்தோம்னா அல்லாஹ் அதற்கு வழி செய்வான். அப்படி வழி செய்கிற பொழுது இந்த சஹாபி, இந்த நபி அவர்கள் இந்த கதையை, இந்த செய்தியை சொல்லுகிற பொழுது எப்படி நல்ல எண்ணத்தோடு வாங்கியவர் எப்படி கொடுக்கணும்னு சொல்லி என்னை நினைத்து கொடுத்தாரோ அதை அப்படி அல்லாஹ் கொண்டு போய் சேர்த்து விட்டான் என்பதெல்லாம் இந்த வரலாறு நமக்கு சொல்லுகிற செய்திகளாகும். எனவே அப்படியே இருக்கிறதுனால கடன் வாங்குங்க, நல்ல வேலை. கடன் கொடுங்க, சொர்க்கம் கிடைக்கும். முறையோடு கொடுங்க. கடனை கொடுத்து சொர்க்கம் செல்வதற்கு வழி உண்டு என்பதைத்தான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா அனைவர்களுக்கும் இந்த கடன் இல்லாத வாழ்க்கையை தரணும்னு துவா செய்யணும். ஏன்னா கடன் என்பது பெரிய பாவம். அது அந்த பாவம் இல்லாமல் செய்யணும். அப்படிப்பட்ட நம்ம காலத்துல சிக்கல், ரொம்ப சிக்கல் இந்த காலம். கடன் இல்லாம தொழிலே இல்லை, அப்படித்தானே? எங்க போனாலும் சரி, பெரிய செல்வந்தராக இருந்தாலும் சரி, ஒரு கார் வாங்க போனா அவர் ஏதாவது கடன் வாங்கித்தான் செய்யணும், பைனான்ஸ்ல போய்த்தான் செய்யணும். அந்த கட்டத்துல இருக்கிறதுனால நம்ம அடிக்கடி அல்லாஹ்வுடைய தூதர் கேட்ட துவாவை, ரப்பே ரஹ்மானே, பாவத்தை விட்டு என்னை பாதுகாத்துக்கிறோம், கடன் தொல்லை விட்டு பாதுகாத்து துவாவை அடிக்கடி ஓதுங்க, துவா செய்யுங்க, பிரார்த்திங்க. படைத்த ரப்பே ஏ ஒரு இப்படிப்பட்ட இந்த கடன்கிற இந்த தீய, அந்த கடனுங்கிற இந்த கடுமையான நோய் பிடித்த இந்த செயலை செய்தாலும் அதை தீர்ப்பதற்கு வழி செய்து கடைசி வரையிலும் மரணம் வரையிலும் கடன் இல்லாமல் உலகத்தை வாழ்ந்து மறைக்கிற வாய்ப்பை அனைவருக்கும் தந்த அருள் செய்வாயாக. ஆமீன் ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.